Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம சாரதா ஆசைப்பட்ட மாதிரியே குமரனுக்கும் கங்காவுக்கும் தனியாக ரூம் கொடுக்குற மாதிரி ஒரு வீட்டை பார்த்துடுறாங்க. காவேரியை பார்க்குறதுக்காக கூப்பிட்டு அவங்களும் பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க. காலையிலேயே எங்கே போயிருந்தீங்க மேடம் அப்படின்னு விஜய் கேட்கும்போது இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன அவசியம் இப்போது அந்த வீட்டை காலி பண்ணணும்னு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குமரனுக்கும் கங்காவுக்கும் தனி ரூம் தேவைப்படுது அதுக்காக அப்படின்னு நம்ம காவேரி சொல்லாமல் கான்ட்ராக்ட் முடிஞ்சால் அந்த வீட்டையும் காலி பண்ணணுங்கிறது தானே நமக்குள்ளே இருக்கிற டீலே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லவும் விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஐயோ சாமி, இதுக்கு மேலே என்னால் தாங்கவே முடியாது. நான் எழுதி வச்ச லெட்டரை பார்த்தல, அப்புறம் எதுக்கு உனக்கு இவ்வளோ கன்ஃபியூஷன் அப்படின்னு கேட்குறாங்க. லெட்டரா? அப்படியெல்லாம் நான் எதையும் பார்க்கல, சும்மா அளந்து விடாதீங்க அப்படின்றாங்க. இப்படி ஏதாவது நடக்கும், ஒரு வேளை காற்றடிச்சிட்டு போயிட்டா கூட நான் தான் உங்ககிட்ட மாட்டிட்டு முழிப்பேன்னு, இங்கே பாரு நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் வித் டேட் அப்படின்றாரு. அப்போ தான் ஏதோ இடையில நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க காவேரி. ஒரு மாதிரி நர்வஸாக விஜயை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நடந்த எல்லாமே இதுக்காக தான் உங்ககிட்ட கையெழுத்து வாங்கினது, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு யாரோ உன்னை குழப்பி விட்டுருக்காங்க அப்படின்னும் விஜய் சொல்கிறாரு. அப்போதான் காவேரிக்கு எல்லாமே புரியுது. இதுக்கப்புறமாவது எல்லாமே சரியாகுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.